This video is sponsor is Buymote E-Shopping. இது வந்து ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ் தான் பண்ண முடியும். இது ஒரு ஆன்லைன் ஷாப்பு. நம்மளுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்கே வந்து கிடைக்குது. நமக்கு தே வீட்டுக்கு தேவையானது, க்ளீனிங் தேவையானது, ஃப்ளோருக்கு தேவையானது, க்ளீனிங்க்கு எல்லாத்துக்குமே பூஜை சாமான்லேருந்து எல்லாமே கிடைக்குது. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை இங்கே வந்து நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இதில் ஒரு welcome kids வேறு இப்போ கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை, இந்த பைமோட்டோ யூ ஷாப்பிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து யோகாசனம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். யோகாசனத்தினால் ஏற்படும் நன்மை மற்றும் பலன்களை பற்றி நாம் இந்த வீடியோவில் வந்து முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம், தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யோகாசனம் செய்வதனால நமக்கு ஏகப்பட்ட நன்மைகளும் பலன்களும் இருக்குது. இது வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய நன்மைகளை வந்து நமக்கு வந்து யோகாசனம் செய்வதனால கொடுக்குது. அதனால யோகாசனம் செய்வது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நமக்கு வந்து மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கு யோகாசனம் பெரிதும் உதவுகிறது. மேலும் யோகாசனம் செய்வதனால நமக்கு ஏற்படும் நன்மைகள் வந்து ஏகப்பட்டது. அதில் வந்து யோகாசனம் செய்வதனால நமக்கு வந்து என்னென்ன நன்மைகள்ங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சு. உளவியல் ரீதியாக சொல்லப்போனால் நம்மளோட மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கு யோகாசனா பயன்படுகிறது. மேலும் தன்னம்பிக்கையை வளர்க்குது. நம்மளுக்கு சுய கட்டுப்பாட்டையும் எல் நம்மளோட சுய கட்டுப்பாட்டை மேம்படுத்துகிறது. மேலும் மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ரத்த அழுத்தம் சீராக இருக்கிறதுக்கு அப்படின்னு இந்த எல்லா நன்மைகளுமே யோகாசனம் செய்வதனால நமக்கு வந்து கிடைக்கிது. அதனால நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து யோகாசனம் செய்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு உடல் ரீதியாக மட்டுமில்ல மன ரீதியாகவும் இருக்கிற பிரச்சனையாக பிரச்சனையான மன இறுக்கம் மற்றும் அமைதியின்மை, அப்புறம் வந்து நம்மளுக்கு ஏற்படும் நிறைய விஷயங்களுக்கு மன ரீதியாக உள்ள விஷயங்களுக்கு நம்ம யோகாசனம் பண்ணும்போது நிறைய தீர்வுகள் வந்து நமக்கு கிடைக்கிது. குறிப்பாக நம்ம பயம், அப்புறம் நம்மளுக்கு ஏற்படும் சு வன்மையான உணர்ச்சிகள் இதையெல்லாம் நம்ம யோகாவை பண்ணுவதன் மூலமாக நம்மளோட மனசை கட்டுப்படுத்தி எப்போவும் நல்லபடியாக வாழ்வதற்கும் நல்ல நினைவுகள் கொள்வதற்கும் இந்த யோகாசனம் வந்து நம்மளுக்கு அதிகமாகவே பயன்படுகிறது. மேலும் யோகாசனத்தினால நமக்கு ஞாபக சக்தி அதிகமாகி நம்மளோட ஒரு நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்கிறது, சரியான க சுய கட்டுப்பாடு மற்றும் பயம், வன்மை உணர்ச்சி எல்லாத்தையும் நம்ம வந்து நமக்கு இருக்கிற காழ்ப்புணர்ச்சி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு யோகாசனம் மிகவும் சிறந்த வழியாக பயன்படுகிறது. மேலும் நமக்கு தீராத வியாதிகள் வராமல் இருப்பதற்கு, எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதற்கு மற்றும் நேராக நம்ம உடம்புல இருக்க நிறைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு வந்து இந்த யோகா ஆசனங்கள் வந்து பயன்படுகிறது. மேலும் வந்து யோகாசனம் வந்து நம்மளுக்கு நிறைய நன்மைகளை தருது. மேலும் யோகாசனத்தில் வந்து நிறைய பல வகைகள் வந்து இங்கே வந்து இருக்குது. ஒவ்வொரு யோகாசனத்துக்கும் நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட நன்மைகள் வந்து இருக்குது. ஒவ்வொரு ஆசனம் செய்யும் போது நம்மளுக்கு உடலில் உள்ள எல்லா வியாதிகளுக்கும் மருந்து கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ம யோகாவில் வந்து நமக்கு மிக மிகப்பெரிய அற்புதமான விஷயம்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஆசனத்துலேயும் இப்போ செய்யும் போதும் நிறைய வகைகள் இருக்குது. ஒவ்வொரு வகை செய்யும் போதும் நம்மளுக்கு வந்து ஒவ்வொன்று ஒன்று அழகு மேம்படுத்துது, எலும்புகள் சரி பண்ணுது, அப்புறம் உடலில் உள்ள வலிகள் மற்றும் எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கு வந்து யோகா ஒரு அற்புதமான விஷயமாகவே பயன்படுது. அதனால் நம்ம வந்து யோகா வந்து செய்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். யோகாவை பயன்படுத்தி நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறது ரொம்ப நல்ல விஷயம். நம்மளுக்கு ஏற்கனவே மன அழுத்தம், நம்மளோட தெளிவான வாழ்க்கைக்கும் தெளிவான முடிவெடுப்பதற்கும் வாழ்க்கையில் ஒரு சிறந்த வாழ்க்கைனா கண்டிப்பாக வந்து யோகா வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயமாகவே அற்புதமான விஷயமாகவே உள்ளது. மேலும் இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் வேலையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். இதனால் எங்களுக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக பார்க்குறவங்க பார்க்க பார்த்துட்டு விட்டுட்டு போகாமல் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யோகா என்பது ஒரு பழமையான பயிற்சி முறையாகும். இது வந்து நம்மளுக்கு மென்மையான உடற்பயிற்சி மற்றும் சுவாசம் சுவாச கட்டுப்பாடு ஆகியவற்றை கொண்டது ஆகும்.
இது ஒரு மென்மையான உடற்பயிற்சி மற்றும் மூச்சு கட்டுப்பாடு, தியானம் போன்றவை சேர்ந்தது தான் யோகா என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து நமக்கு மனக்கட்டுப்பாட்டையும் மன சோர்வில் இருக்கவங்களுக்கு புத்துணர்ச்சியும் அளிக்கிறது. ஒரு சிறந்த ம மன அழுத்தத்தில் இருக்கவங்களுக்கு வந்து சிறந்த மருந்துன்னு நம்ம பார்த்தோன்னா தியானம் ரொம்ப ரொம்ப நல்லது. நமது உடல் வந்து வலிமை பெறுவதற்கும் நம்முடைய அழகு மேம்படுவதற்கும் கூட நம்ம வந்து யோகாசனத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நம்ம யோகாசனம் தொடர்ந்து செய்வதனால நம்ம உடல் அழகு அதிகமாக ஆகும். அது மட்டும் இல்லை, நம்மளோட மனசும் வந்து தெளிவாகும். மனசோர்வு எதுவுமே இருக்காது. தெளிவாக எப்போவும் ஒரு முடிவு எடுக்கணும்னா யோகாசனம் செஞ்சு நம்ம தெளிவான ஒரு இதோடு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லாமே நல்லபடியாகவே எல்லா வேலையும் முடிக்க முடியும். நம்மளால் நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் நல்ல நல்ல ஃபியூச்சராக ஃப்யூச்சர் வந்து நன்றாகவே அமைவதற்கு நம்ம யோகாசனம் செய்வதனால நம்மளோட உடலும் மனமும் வந்து நமக்கு சொத் சொத்து ஒரு நல்ல முயற்சி பயிற்சியை கொடுக்கிறது. நம்மோட நமக்கு ஏற்படும் பயம் மற்றும் நிறைய விஷயங்களுக்கு வந்து இது ஒரு தீர்வாக அமைகிறது. மனசு அழுத்தத்தில் இருக்கவங்க, ரொம்ப பயப்படுறவங்க, இதெல்லாம் கூட இவங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் கூட யோகாசனத்தை நம்ம வந்து மேற்கொண்டோம்னா நம்மளுக்கு மனசக்தி, அப்புறம் தெளிவு, மன அழுத்தம் போய் நம்மளை ஒரு தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சிறந்த மருந்தாக இந்த யோகாசனம் வந்து அமையும்னு சொல்லியிருக்காங்க.